எல்லாத்தையும் வெளியில் சொல்லிட்டா பெண்கள் தான் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். அப்படியே நினச்சிக்கிட்டு இருந்தால் அப்போ எப்போ தான் வெளியில் சொல்கிறது? இப்போ வந்து 60% பெண்கள் வந்து தனியாக வாழ்கிறதாக ஒரு சர்வே சொல்லுது. திருமணமாகாமல் அல்லது கணவனை கைவிட்டு அவங்க வந்து 60% பெண்கள் இப்போ தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல கல்வியோடும் பொருளாதாரத்தோடும் அவங்க தனியாக வாழ்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறபடி எது சொன்னாலும் நமக்கு பிரச்சனை தான் வருது அப்படின்னா அந்த பிரச்சனை வரதான் செய்யும். முதலில் பிரச்சனை வரதான் செய்யும். பிரச்சனையே வரக்கூடாதுன்னா எப்படி தான் இருக்குது? பிரச்சனையே வரக்கூடாதுன்னா எதுவுமே வெளியிலே சொல்ல முடியாது. நான் எப்பவும் அடிக்கடி சொல்கிறதான், ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னைக்காவது கணவர்கிட்ட எனக்கு இது வேணும்னு சொல்லியிருக்கீங்களா? கேட்டதே கிடையாது. அவராக தருவார். அவராக தரமாட்டார். எப்படி தருவார் அவர்? அவராக தரமாட்டார். அவர் கேட்டால் என்ன சொல்லுவார்னா, இல்லையே நீ என்கிட்ட கேட்கவே இல்லையன்றவார். சிம்பிள் ஆன்சர் அது. நீங்கள் கேளுங்க, ஒன்றும் அதுலெல்லாம் ஒன்றும் பெரிய ஈகோ தேவையில்லை. நமக்கு பிடிச்சது எதுவோ அதை வந்து நம்ம கேட்கணும். நான் ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறேன் அப்படின்னா நான் ஒரு இடத்துக்கு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனாவது கொடுங்க, கொடுத்துட்டு போகணும். அதுவுமே கொடுக்க பயமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த பின்னடைவு இன்னும் போயிட்டே தான் இருக்கும். நம்மளா செய்வோமே, இங்கே இருக்கவங்களாவது கொஞ்சம் மாற்றுவோமே. ஏன்னா நான் கொஞ்சம் மாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களை விட இன்னும் கொஞ்சம் எதுவுமே கேட்காம இருந்த ஆள் தான் நான். அவராக செய்வார் அவராக செய்வார்னு கேட்டு அப்படியே இருந்த ஆள் தான் இப்போ நானே துணிச்சலாக கேட்குறேன். இப்போ அது மாதிரி நீங்களும் கேளுங்களேன். என்னைய வந்து ஒரு முன்மாதிரியாக வச்சுக்கோங்க. அவருக்கு இப்போ தான் தெரியுது கணவருக்கு, ஓஹோ இதெல்லாம் இது பிடிக்கும் போல், இதெல்லாம் சரி எல்லாம் அது செய்கிறார். அந்த மாதிரி நீங்களும் கேட்க ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து உங்கள் குடும்பமும் கொஞ்சம் சுபிக்ஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு சின்ன ஒரு கருத்து, அதாவது நம்ம யாரு கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் பிரச்சனை வரும். அது நம்ம தாய், தகப்பன், சகோதரர்கள், நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க யாரு கூடயும் நம்ம வந்து சேர்ந்து வாழும்போது, அதாவது ஒரு இடைவெளியை விட்டு வரும்போது ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அதில் ஒரு கணவன் அப்படின்ற உறவு நம்ம எல்லா விதங்கள்லையும் பங்கு போட்டு வாழக்கூடிய ஒரு உறவு. எல்லா விதத்துலையும் பணமும் சரி, மற்ற குடும்ப விஷயங்களும் சரி, எல்லாத்தையுமே ஒரு ரொம்ப கமிட்டட் லைஃப் அது. அதில் நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை நமக்கு எப்படி சாதகமாக கொண்டு போக முடியுன்றதை நாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நம்மோட உணர்வுகளை விட்டு நம்ம புத்திசாலித்தனமாக நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, வேண்டியவங்க, அவங்கக்கிட்ட பேசி நம்ம அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர முயற்சி பண்ணலாம். நம்மளால் முடியவே இல்லைன்னு சொன்னால் அதுலேருந்து வெளியே வர்றது தான் நல்லது. இந்த குடும்பம், சமூகம், நம்மோட உறவுகள் எல்லாருமே நமக்கு நன்மைக்கு தான். நாம் சங்கடப்பட்டுட்டு அதை பாதுகாத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அதனால தைரியமாக இருக்கணுன்றது தான் எல்லாரும் சொல்றது.
ஒரு நிலாவே அழகுதான், இது அழகு நிலா சொல்லவா வேணும்? ஒரு நிலாவுக்கு ரெண்டு நிலாவும் சேர்ந்து ஒரே கேள்விக்கு பதிலளித்தது சிறப்பு.
இல்லை இல்லை, இலக்கியத்திலும் இது இருக்குது. ஏன் வந்து இந்த தலைப்பை நான் கொடுத்தாங்க அப்படின்னா, இது வெறும் வந்து அட்வைஸாக நாங்கள் சொல்லலை. ராஜம் கிருஷ்ணன் இந்த மாதிரியான எழுத்துக்களை தான் கொண்டுட்டு வந்தாங்க. நீங்கள் நிறையா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களும் இப்படி தான், நீ வந்து ஒரு அடக்குமுறைக்குள்ள ஒரு பெண் வந்து வாழவே முடியாதுன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உன்னை அச்சுறுத்துனா வெளியில் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியில் வந்தால் நீ சந்தோஷமாக இருப்ப, உன் உயிர் இருக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நம்ம உள்ளே இருந்து நீங்கள் தற்கொலை செய்து கொள்வதோ அல்லது உங்கள் மேலே ஆசிட் வீசுகிறதோங்கிறது அது வாழ்க்கை அல்ல. அதிலிருந்து வெளியில் வந்தால் உங்களால் வாழ முடியும் அப்படின்னா வெளியில் வாங்க, வந்து வாழலாம் அப்படிங்கிறது தான் கருத்து. அதை வந்து இலக்கியத்தின் வழியாகவும் நாம் வந்து ராஜம் கிருஷ்ணனின் நூல்களிலிருந்து பெற முடியும்.